Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
திருவையாறு ஐயாறப்பர் கோவில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க தர்மபுரம் ஆதீன திருமடத்திலிருந்து அடியவர்கள் புடைசூழ யானை, குதிரை, ஆட்டுக்கிடா ஆகிய மங்கள சின்னங்கள் முன் செல்ல வாத்தியங்கள் முழங்க தருமபுர ஆதீனகர்த்தார் குருலிங்க சங்கம பாத யாத்திரை புறப்பட்டார். வழியெங்கும் பக்தர்கள் பூரணகும்ப மரியாதை அளித்தனர். தருமபுர ஆதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்ட 28 கோவில்களுக்கு பஞ்சநந்தலம் என்னும் திருவையாறு பஞ்சநதீஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி உடனாகிய ஐயாரப்பர் கோவிலும் ஒன்றாகும். திருநாவுக்கரசருக்கு கைலை காட்சி அருளிய சிறப்புடையதும் சமயக்குரவர்கள் மூவரால் பாடல் பெற்றதுமான இக்கோவில் கும்பாபிஷேகம் பிப்ரவரி 3ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் ஆதீன திருமடத்திலிருந்து குருலிங்க சங்கம பாத யாத்திரை புறப்பட்டார். முன்னதாக தருமையாதீன பூஜா மூர்த்தியான ஸ்ரீ சொக்கநாத பெருமானை சிறப்பு வழிபாடு மேற்கொண்ட பின்னர் சொக்கநாத பெருமானை தலையில் சுமந்து திருப்பனந்தாள் ஸ்ரீ காசி மடத்து இளவரசு ஸ்ரீமத் சபாபதி தம்பிபிரான் சுவாமிகள் கைலாகு கொடுக்க அடியவர்கள் புடைசூழ யானை, குதிரை, ஆட்டுக்கிடா ஆகிய மங்கள சின்னங்கள் முன் செல்ல வாத்தியங்கள் முழங்க குருலிங்க சங்கம பாத யாத்திரை புறப்பட்டார். வழியெங்கும் குருமகா சன்னிதானத்திற்கு பொதுமக்கள் பலர் தங்கள் வீடுகளின் முன்பு பூரண கும்ப மரியாதை அளித்தனர். மேலும் மயிலாடுதுறை நகராட்சி அலுவலகம் முன்பு நகராட்சி தலைவர் செல்வராஜ் தலைமையில் நகர்மன்ற உறுப்பினர்களும் வரவேற்பு அளித்தனர். அங்கிருந்து குத்தாலம், கஞ்சனூர், திருபுவனம், கும்பகோணம், சுவாமிமலை, கபிஸ்தலம், திருப்பழனம் வழியாக சென்று ஜனவரி 25ஆம் தேதி திருவையாறு அடையும் குருமகா சன்னிதானம் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்க உள்ளார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.